வணக்கங்க, என் பேர் முருகன். நான் இப்போ இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டில்ஸ். இந்த ஒரு நிதி நிறுவனம் ஒன்று காட்டுறேன் பாருங்கள், ஸ்ரீராம் பைனான்ஸ். இந்த ஸ்ரீராம் பைனான்ஸில் 2022 ஒரு ஃபைனான்ஸ் வாங்கியிருந்தேன் என் ஆட்டோவுக்கு. புது வண்டி தான் எடுத்தேன். இந்த ஃபைனான்ஸ் வாங்கும்போது சாவி, பர்மிட்டு, இன்வாய்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு தான் எனக்கு டெலிவரி ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா சாவியை தொலைச்சிட்டானுங்க. பர்மிட் வச்சுருக்கானுங்க, ஆர்சி இருக்குது, ஒரிஜினல் சாவியை தொலைச்சிட்டானுங்க. சரி, இந்த ஒரிஜினல் சாவி ஒரு பிரச்சனை கிடையாது, 100 ரூபா தான். இந்த பதிவு யாரெல்லாம் கவனிக்கணும்னா auto, call taxi, maxi cab, lorry, bus வாங்குறவங்க ஸ்ரீராம் பைனான்ஸுக்கு ஏன் வரக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த வீடியோ. சாவி தொலைஞ்சி போச்சுன்னா நானும் ஒரு வாரமாக கேட்டு பார்த்தா சாவி கிடைக்கல. என் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து ஜனவரி 5ஆம் தேதி 2026 வீடியோ போடுறேன். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபைனான்ஸ் முடிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி கட்டினதுக்கு பெனால்ட்டி இருந்தது. அந்த பெனால்ட்டி எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 8000 ரூபா இருந்தது. சரி, 8000 ரூபா தானே, ஒரு 2 மாதம் கழித்து வாங்கிக்கலாம், கொஞ்சம் வண்டி வேலை இருக்குது அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னா அக்டோபர் மாதம் ஃபைனான்ஸ் முடிஞ்சிருச்சு. நவம்பர் மாதம் அந்த 8000 ரூபாய் 25,400 ரூபாய் ஆக்கி வச்சுருந்தானுங்க திருட்டு பசங்க. 8000 ரூபாய்க்கு 25,400 ரூபாய் ஆயிடுச்சு நவம்பர் மாதம். நான் 8000 ரூபா கட்டு போய் ஃபோன் பண்ணுறேன், ஏங்க 8000 ரூபா கட்டியாச்சுங்க, இன்னும் எதனா பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு. இல்லை சார், அது 25,400 ரூபா போட்டாங்க, நீங்கள் அதையும் கட்டணும் அப்படின்னானுங்க. ஏண்டா பாவிங்களா, 8000 ரூபாய்க்கு 25,400 ரூபா ஒரே மாதத்தில் போட்டால் என்னடா அர்த்தம்? இது கொள்ளை கூட்டமாக இருக்குதுடா, திருடனுங்களையும் பிக் பாக்கெட் அடிக்கிறவங்கன்னா மோசமாகறீங்களா ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்னு திட்டிட்டு விட்டுட்டேன். சரி, இது டிசம்பர் மாதம் எண்டில் க்ளோஸ் பண்ணணுன்னு வந்தேன். அந்த 8000 ரூபாய்க்கு போக மீதி 17,000 ரூபா கட்டணும் நாங்கனுங்க. இப்போ டிசம்பர் மாதம் வந்தால் 31,800 ரூபாய்க்கு வச்சுக்கிறானுங்க. வெறும் 8000 ரூபா நான் 2 மாதம் தள்ளி கட்டினதுக்கு அதை கட்டியாச்சு 2 மாதம் கழிச்சு. ஆனால் அதுக்கு பெனால்ட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 31,800 ரூபா. இந்த மாரி ஒரு மோசடி நிதி நிறுவனம் தான் ஸ்ரீராம் ஃபைனான்ஸு. தமிழ்நாடு ஃபுல்லாக கந்து வெட்டி மாரி நடத்துகிறான். லாரி, பஸ்ஸு, மேக்ஸி கேப்பு, இந்த ஆட்டோ, தயவு செய்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் காலை வைக்காதீங்க, நல்லா பார்த்துக்குங்க. அக்டோபர் மாதம் 8000 ரூபா கட்டியிருந்தேன்னா எனக்கு வேலை முடிஞ்சிருக்கும். நான் நவம்பர் மாதம் 8000 ரூபா கட்டினேன், ஒரு மாதம் தள்ளி. அந்த ஒரு மாதத்துக்கு தள்ளி கட்டினதுக்கப்புறமும் இப்போ என்கிட்ட 31,800 ரூபா வசூல் பண்ணிக்கிறானுங்க. அப்போ அந்த 8000 ரூபாயோட சேர்த்து 40,000 ரூபா, 3 மாதத்தில் 8000 ரூபாய்க்கு 32,000 ரூபா வட்டி வசூல் பண்ணிக்கிறான் ஸ்ரீராம் ஃபைனான்ஸு. இதை விட இன்னொரு கொடுமை, எனக்கு இன்சூரன்ஸு போன ஜூன் மாதம் முடிஞ்சிருச்சு. ஜூன் மாதம் 20ஆம் தேதி மிட் நைட் 11:59 வரைக்கும் கரண்டில் இருக்குது. நான் ஜூன் மாதம் 20ஆம் தேதி காலையில் இன்சூரன்ஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், போட முடியல. வாகனில் இன்சூரன்ஸ் போட்டாச்சுன்னு காட்டுது. இந்த திருட்டு பசங்க கிட்ட, ஏன்பா நீங்கள் இன்சூரன்ஸ் ஸ்ரீராமில் போட்டானுங்க, போடாதீங்கப்பா, நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள், வெளியில் எனக்கு 2.5 லட்ச ரூபா வேலையை போட்டால் 5000 ரூபா தான் வருது, நீங்கள் 11,500 ரூபா போட்டு வச்சுருக்கீங்கன்னு எவ்வளோ சண்டை போட்டேன். இன்சூரன்ஸை நாங்கள் கேன்சல் பண்ணி கொடுத்துட்றோம் சார், அது இதுன்னு ஒரு மாதமாக இழுத்து அடிச்சுட்டு அப்புறம் இன்சூரன்ஸை கேன்சல் பண்ண முடியலான்ட்டானுங்க. அந்த 11,500 ரூபாய்க்கு 2000 ரூபா வட்டி.
வெளியில் 5000 ரூபா போடுற இன்சூரன்ஸுக்கு இந்த திருட்டு நாய்ங்க கிட்ட 13,500 ரூபா. தயவு செய்து ஏதாவது வண்டி வாங்கணுன்ற ஆர்வ கோளாறில் ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் காலை வைக்காதீங்க. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் மிகப்பெரிய மோசடி நிறுவனம். இது நிதி நிறுவனமே இல்லை, சீட்டிங் பார்ட்டிங்க. உள்ளே இருக்கிற அத்தனை பேரும் ரவுடிசம் பேசுகிறானுங்க. சாவியை ஒரு நம்ம வெயில்லையும் மழையிலையும் வண்டி ஓட்டி சம்பாரித்த காசில் ஏசி ஓசி ஏசியில் உட்காந்துருக்கிறவனுங்க சாவி கேட்டால் இல்லை கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவேன்? தொலைஞ்சிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு 100 ரூபா சாவியை பாதுகாக்க வக்கு இல்லாதவனுங்களுக்கு இவ்வளோ வாய். வட்டி பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு 3 மாதத்தில் 32,000 ரூபா வட்டி. வெளியில் 5,000 ரூபா போடுற இன்சூரன்ஸுக்கு 13,000 ரூபா. மிகப்பெரிய மோசடி நிறுவனம் ஸ்ரீராம் ஃபைனான்ஸு. தயவு செய்து யாரும் ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் வண்டி வாங்காதீங்க. நிதி நிறுவனத்தில் ஃபைனான்ஸ் எதுவும் வாங்காதீங்க. இது பயங்கர மோசடி நிறுவனம் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ். அவன் வாசலில் இருந்தால் நான் இப்போ வீடியோ போடுறேன். இவ்வளோ நேரம் அவன்கிட்ட சண்டை போட்டு தான் வந்தேன். ஒரு 100 ரூபா சாவியை பாதுகாக்க வக்கு இல்லாதவனுங்க ஸ்ரீராமில் பார்த்தா ஊருக்கு ஊர் பிரான்ச்சு, ஒரு ஒரு பிரான்ச்லேயும் 1-2 லாயரு. ஸ்ரீராம் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய மேனேஜரோ அப்பாட்டக்கருங்க யாராக இருந்தாலும் நான் போட்டிருக்க உங்கள் நிறுவனம் மோசடி நிறுவனம், சீட்டிங் நிறுவனம், 420 நிறுவனம் ஸ்ரீராம் ஃபைனான்ஸு. நீங்கள் என் மேலே தாராளமாக அவதூறு வழக்கு போடலாம். என் மொபைல் நம்பரை சொல்கிறேன், எவன் பார்த்தாலும் போடுங்க. 90 323 90 323. அவதூறு வழக்கு போடுங்கடா, அவங்கள கோர்ட்டில் வந்து பார்க்குறேன். 1ஆம் நம்பர் ப்ராடு நிறுவனம் ஸ்ரீராம் ஃபைனான்ஸு. தயவு செய்து யாரும் ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் காலை வைக்காதீங்க, உருப்பட மாட்டீங்க, நாசமாக போயிடுவீங்க. இது வந்து மோசடி நிறுவனம். தயவு செய்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் யாரும் ஃபைனான்ஸ் வாங்காதீங்க. நன்றி, வணக்கம். என் பேர் முருகன்.